முதலாவதா நடிகை நதியா. இவங்க முழு பேர் சரீனா மொய்து. இவங்க ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகை குஷ்பு. இவங்க முழு பேர் நாக்கட் கான். இவங்களும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகை சதா. இவங்க முழு பேர் சதாப் முகமது சையத். இவங்களும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் ஷாம். இவர் முழு பெயர் ஷாம்சுதீன் இப்ராஹிம். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் ராஜ்கிரண். இவர் முழு பேர் மொஹிதீன் அப்துல் காதர். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் ஆர்யா. இவர் முழு பெயர் ஜம்ஷத் சத்திரகாத். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகை மும்தாஜ். இவங்க முழு பெயர் நக்மா கான். இவங்களும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் அப்பாஸ். இவர் முழு பெயர் மிர்சா அப்பாஸ் அலி. இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா வேட்டைக்காரன் படத்தில் வில்லனில் நடித்த நடிகர் சலீம் கவுஸ். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் நாசர். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் மம்மூட்டி. இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் ரஹ்மான். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் மன்சூர் அலிகான். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் கொச்சி ஹனீஃபா. இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் ரியாஸ் கான். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் துல்கர் சல்மான். இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா. இவரும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா நடிகை நஸ்ரியா நசீம். இவங்களும் ஒரு இஸ்லாமியர். அடுத்ததா இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான். இவரும் இஸ்லாமியர். அடுத்ததா நடிகர் சத்யா. இவர் முழு பெயர் சாகிர் சந்திரகாந்த். இவரும் ஒரு இஸ்லாமியர்.